வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு ரெண்டு மூலிகையை வந்து பறிச்சுட்டு வந்தோம் நாங்கள். என்ன மூலிகை அப்படின்னாக்க, இது வந்து வெப்பாலை மூலிகை. பார்த்தீங்கன்னா கொய்யா இலை போலவே தெரியும். கொய்யா இலை, அந்த மருத இலை, மருத மரத்தோட இலை அதே மாதிரி தான் எதிர் எதிர் அடுக்கில் இருக்கு பாருங்களேன். இந்த மாதிரி தான் இருக்கும். பார்த்தா மருத மரத்தோட இலை மாதிரி இருக்கும். ஆனால் மருத மரத்து இலையில வந்து ஒரு இலையில வந்து அப்படியே ரெட் கலராகவும் இருக்கும், கொய்யா இலை மாதிரி தெரியும் அது பார்க்குறதுக்கு. அதோட இது வந்து வெப்பாலைங்க, வெப்பாலை அதோட காய் பாருங்களேன், இதுதான் அதோட காய், வெப்பாலையோட காய். அப்புறம் அந்த வெப்பாலையில் அரிசி, அந்த காய்க்குள்ளே பருப்பு இருக்கு இல்லையா, அதுதான் அரிசி, அரிசி மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த இருக்கு பாருங்க அதோட விதைகள், அதுக்குள்ளேருந்து எடுத்தேன் நான். இதை பிச்சா நார் நாராக வருது, அதுக்குள்ளேருந்து எடுத்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து பெருமருந்து அப்படின்னு சொல்லக்கூடிய ஈஸ்வர மூலிகை. இந்த பாருங்க, இதுதான். அது நல்லா வாசம் இருக்கும் அப்படி பிச்சு பிச்சு பார்த்தாலே. இதெல்லாம் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா என்ன பயன்கள் தெரியுமாங்க? இந்த வெப்பாலை வந்து சோரியாசிஸ் நோயை வந்து குணப்படுத்துதுங்க. இந்த பெருமருந்து வந்து உடம்புல உள்ள புண்கள், உள்ளே இருக்கிற புண்கள்லாம் ஆற்றும். இந்த வெப்பாலை வந்து மூட்டு வலி, அப்புறம் வந்து எல்லாமே உடம்புல இருக்கிற எல்லா வலியுமே வந்து சரி பண்ணக்கூடிய அரும் அருமையான ஒரு மருந்து அப்படின்னா வெப்பாலை. இது வந்து தோல் பிரச்சனை, தோலில் உள்ள அரிப்பு, சொறி இந்த மாதிரி இருக்கிறது எல்லாமே வந்து சரி பண்ணிடும். ரொம்ப நல்ல மூலிகை இது. அது மாதிரி இந்த ஈஸ்வர மூலிகையை வந்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா, நம்ம குழம்பு வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா என்ன ஆகும் அப்படின்னா, இது துவையலும் கூட அரைச்சி சாப்பிட்றாங்க எல்லாருமே. இது நல்ல பெரிய இலை, நிறைய தண்ணி இருக்கிற இடத்துல இருந்துச்சு. இந்த இது வந்து சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளோட வாய்ஸ் வந்து, நம்ம குரல் வளம் வந்து ரொம்ப கணீர்னு கேட்கும், நல்லா அழகாக இருக்கும் பேசுகிறப்ப. அதுக்கு தான் இந்த இலை. அதோட எல்லா நோயுமே வந்து சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தான் இந்த ஈஸ்வர மூலிகை. ரெண்டுமே இது பண்ணேன். அப்புறம் வெப்பாலை நான் வீடியோ எடுத்து ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அந்த இதில் வந்து காய் காமிக்க முடியலை அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி காய் வேறு பறிச்சுட்டு வந்தேன். பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது பாரு. அந்த கருமை நிறத்தில் உள்ளே இருக்கிற அரிசி தான் இது. இந்த அரிசியை வந்து நம்ம சோறு மாதிரி வடித்து சாப்பிட்லாம். இன்னும் முத்திருச்சுன்னா நெல் மாதிரி இருக்குது பாருங்க பார்க்குறதுக்கு. அதுக்குள்ளே உடைச்சோன்னா நம்ம அரிசி மாதிரியே இருக்குது அதோட பருப்பு. அருமையான ஒரு மூலிகை தான். நீங்களும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மூலிகையெல்லாம் பறித்து குழம்பு வச்சோ இல்லை இல்லைன்னா வந்துட்டு ரசம் மாதிரி, மருந்து ரசம் மாதிரி வச்சு சாப்பிட்லாம், துவையல் அரைச்சி சாப்பிட்லாம், இப்படி வேணாலும் சாப்பிட்லாம். இங்கே பாருங்களேன், குழம்பு வச்சுட்டேன் நாங்கள். குழம்பு வச்சுட்டு அதெல்லாம் கொதிச்சிட்ருக்கு. இதில் என்ன காய் போடுவாங்கன்னா, இதில் வந்து கருவாடை, மீன் அந்த மாதிரி கவுச்செல்லாம் போடக்கூடாது. கவுச்சுன்னா காஞ்ச கருவாடு இதெல்லாம் போடக்கூடாது. இதில் இதில் வந்து கத்தரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் அது போட்டு வச்சோன்னா அந்த குழம்பு நல்லா ருசியாக இருக்கும். நல்லது கூட உடம்புக்கு எல்லாமே. ரெடியாக ரெடி ஆகிடுச்சு, நல்லா மணம் வந்துருச்சு.